2026 எலெக்ஷன் வருது இல்லைங்களா?
வருது.
இதுல யாரு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யார் வந்தா தான் என்னத்தான் நல்லா இருக்குது, என்ன பண்ணுது போங்க சொல்றதா ஓட்டு போடையில அதை பண்ற இதை பண்றமாங்க, அப்புறம் பார்த்தா ஓடணும்.
இப்ப இருக்க திமுக வந்தா நல்லா இருக்குமா இல்ல மாற்று கட்சி ஆட்சி?
மாற்றம் வரும், மாற்றம் வரும். இது ரெண்டையும் விட்டு விட்டு நாடு கெட்டு போச்சு. நல்லா சாராயத்தை குடிச்சு நாடே நாசமா போச்சு.
அதனால புதுசா மாற்றம் ஒரு ரெண்டு கட்சி விட்டே
ஆமா, புதுசா ஆரம்பிச்சிருக்காருல நம்ம தவெக.
வா, விஜய் அவர் வரணுங்கிறீங்களா?
ஹாய் விஜய் அவர் வரணும்.
சரி, இவங்க தேர்தல்ல இருந்து அவர் வந்தா நல்லது செய்வாங்க,
நல்லா செய்வோம் தான் நம்பிக்கை. அப்புறம் அவர் வந்தா தானே தெரியும் என்னங்கிறது.
அவர் வரணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாமா.
நன்றி. எனக்கு இப்போ வரப்போற 2026 எலெக்ஷன்ல யாரு ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது என்னங்க சொல்றது, நல்லவங்க ஆட்சிக்கு வந்தா போதுங்க.
நல்லவங்கன்னா இப்ப இருக்கிறவங்க நல்லவங்க இல்லைன்னு சொல்றீங்களா?
இப்ப ஆமாங்க, சரியில்லைன்னு தான் சொல்றேன்.
இப்ப இருக்க சரியில்லைங்கிறீங்களா? அப்ப யாரு வந்தா நல்லா இருக்கும்?
யாரு வந்தா ஏடிஎம்கே விடலாங்க, இல்லைன்னா டிவிக்கே விடலாம், விஜய்க்கு விடலாம்.
ஏடிஎம்கே இல்லைன்னா விஜய், ரெண்டு பேர்ல யாரு வந்தா நல்லா இருக்குமா?
ம், ஆமாங்க.
சரி, 26 எலெக்ஷன் வருது இல்லையா?
ஆமாங்க.
அதுல யாரு ஜெயிச்சா நல்லா இருக்கும்? யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்? இப்ப திமுக ஆட்சி இருக்கு, இனி அடுத்து யாரு நல்லா இருந்தா நல்லா இருக்கும்?
ஓகே. யார் நல்லா பெஸ்ட்டா பண்றாங்களோ இன்னும் 6 மந்த்ல. ஆனா திமுக ஆட்சிக்கு இப்போ வரைக்கும் கொஞ்சம் டவுட் தான்.
டவுட் தான்.
ம்.
அடுத்து வந்தா எது வரலாம்? நீங்க அதிமுக வரலாமா இல்ல மாற்று
அதிமுக அல்லது டிவிகே.
டிவிகே வரலாம்?
டிவிகே வந்து சூப்பர் தான்.
டிவிகே வந்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி, 2026 எலெக்ஷன்ல யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கு?
நீங்க டிவிகே.
அது எனக்கு தெரியாதுங்க.
இல்ல இப்ப திமுக ஆட்சி இருக்குதுங்க, மீண்டும் அதே வந்தா நல்லா இருக்குமா இல்ல மாற்றம் வந்தா நல்லா இருக்குமா?
அது என்னன்னு எனக்கு தெரியாதுங்களே.
இப்ப 2026 எலெக்ஷன் வரப்போகுது, அதுல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்? இல்ல இருக்கிற கட்சியே வரலாமா இல்ல வேற கட்சி வரலாமா?
அதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாதா?
சொல்லுங்க, நீங்களா தானே ஓட்டு போடுறீங்க, சொல்லுங்க.
ம். சொல்ல எந்த ஆட்சியில் மாறுதல் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
மாற்றம் வந்தா நல்லா இருக்கா? எந்த கட்சி வந்தா நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க?
நம்மளும் எப்பவுமே நம்ம அதிமுக தான்.
அதிமுக. அதிமுக தான் நல்லா இருக்கும். சரி, 26ல எலெக்ஷன் வரப்போகுது, ஆட்சி யாரு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்ல ஆட்சியா இருந்தா ஓகேங்க.
இப்ப இருக்கிறது நல்ல ஆட்சி தானே,
இல்லைங்க.
அப்ப வேற யாரு வரலாம்னு நினைக்கிறீங்க?
நல்ல முறையா ஒரு ஆட்சி இருந்ததுன்னா அதுவே நல்ல ஒரு இதுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற ஆட்சி வந்து எதுவுமே சொல்றதுக்கு இல்லைங்க.
அப்படி அப்ப வேற யாரு வந்தா நல்லா இருக்கும்?
ஆமா. வேற யாருன்னா இப்ப விஜய்.
விஜய் வரலாமா?
ம்.
ஏன்னா இப்ப 2026 எலெக்ஷன் வரப்போகுது, இதுல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
ஆமாங்க.
இருக்கிற கட்சியா நல்லா இருக்குமா இல்ல மாற்றம் வந்தா நல்லா இருக்குமா? அப்படி வந்தா எந்த கட்சி வரும்?
மாற்றம் வந்தால் தான் பரவாயில்லை. ஆனால் வருமாங்கிறத சொல்ல முடியாது.
சரி, மாற்றத்துக்கு இப்ப இருக்கிற ஆட்சி நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்குதுனாலும் வந்து பூரா நடைமுறைக்கே ஒன்றும் வர்றதில்லை, செயல்படுறதில்லை.
சரி, அப்படின்னா வேற யாரு வந்தா நல்லா இருக்கும்?
வந்தால் ரெண்டு பேர்த்து யாரோ ஒருத்தர் தான் வரணும். மறுபடியும் ஏடிஎம்கே தான் வரணும்.
சரி, தான் வரணும்னு நினைக்கிறேன்.
ஏடிஎம்கே தான் வரணும்.
எலெக்ஷன்ல யாரு வந்தா நல்லா இருக்கும்? இருக்கிற ஆட்சியே வரலாமா? ஆட்சி மாற்றம் வருமா?
எப்படி தான் ஆட்சி மாற்றம் வரதான் செய்ய போகுது. எது இருந்தாலும் நாங்கள் இப்படி தான் இருக்க போகிறோம்.
எந்த ஆட்சி வரும்னு நினைக்கிறீங்க?
அது நம்ம சொல்ல முடியாது சாமி.
சொல்ல முடியாதா? 2026 எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமாம்,
அதுல யார் ஆட்சிக்கு வருவான்னு நினைக்கிறீங்க?
அது ரெண்டு சரியா இருக்குங்க. யார் வர்றாங்கன்னு சொல்லுங்க.
ரெண்டுன்னா எந்த ரெண்டு சரியா இருக்கு?
என்ன, ரெட்டலையும் சரியா இருக்கு, உதயசூரியனும் சரியா இருக்கு.
அப்ப ஆட்சி மாற்றம் வருமா, இல்ல இப்ப இருக்கிற ஆட்சியே போதுமானதா?
ஆட்சி மாறி வந்தா நல்லா இருக்குங்க.
ஆட்சி மாற்றம் நல்லா இருக்கும். அப்ப 26 எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா?
ஆமாம்.
அதுல யார் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க? யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது டிஎம்கே வர முடியாது.
டிஎம்கே வர முடியாதா? ஏன்?
வர முடியாது.
நல்லா தானே இப்ப ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
எங்க சாமி, போலீஸார் அதிகமாக ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
எல்லாம் இது என்ன காசு இருந்தால் தான் இது.
சரி, டிஎம்கே வரலைன்னா, டிஎம்கே வரலைன்னா வேற யார் வரலாம்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்தாலும் வரலாம்.
விஜய். சரி, விஜய் வந்து ஏன் விஜய் வந்து நல்லா இருக்குங்கிறீங்க?
இன்னும் ஒரு மாற்றம்.
அதுக்காகத்தான்.
ஆமாம். ஏன் இவங்க அரசியல் குடும்ப வாழ்க்கை எல்லாம் எல்லாம் அவங்களே சுற்றிக்கிறாங்க.
ம். ம்.
யாருக்கு எந்த நன்மை செய்யறது இல்லை.
ம்.
அதுதான் காரணம்.
அதனால விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
என்னுடைய கணிப்பு அப்படி.